ஆயிஷா சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு பெண், ஆயிஷாட்ட ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வராங்க. அப்போது ஆயிஷா சொல்கிறாங்க, இந்த இவங்க யார் தெரியுமா, இவங்க தான் தொழுகையில் அப்படி ஈடுபடுவாங்கன்னு மக்கள் பேசிக்கொள்வாங்க. இரவு நேர தொழுகை சுன்னத்து அது இதுன்னு தொழுகைன்னா அப்படி ஒரு தொழுகை இவங்க என்ன செய்வாங்க, தொழுவாங்க அப்படின்னு யார் சொல்கிறாங்க? ஆயிஷா ரதியுல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கம்மா என்னன்னு கேட்டாங்க. அலைக்கும் பிமா துத்தீகூன், முடிந்தவைகளை செய்யுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறாங்கன்னா, உங்களால் எது இயலுமோ அதை செய்யுங்க, முயற்சி எடுத்துக்கன்னு என்ன செய்ய வேண்டாம், இவைகள் அதான் உசுர விட்டுக்கன்னு என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். கடமைகளை செய்யுங்க, கடமைக்கு மேலதிகமாக எவ்வளோ மன ஆர்வம் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும், அங்கே போங்க. இன்னும் இல்லைன்னு காலை வீங்க வைக்கணும் வணங்கிட்டா இந்த லெவலில் என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். அலைக்கும் பிமா துத்தீகூன் என்று சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லா யமல்லுல்லாஹு ஹத்தா தமல்லு, நீங்கள் அலுப்பு தட்டுகின்ற வரைக்கும் அல்லாஹு தாலா அலுப்படைய மாட்டான். உங்களுக்கு அலுப்பு தட்டுகின்ற வரைக்கும் அல்லாஹு தாலா அலுப்படைய மாட்டான். அப்படின்னா என்னன்னு சொன்னா, அல்லாஹ் நீங்க எடுக்கக்கூடிய உற்சாகத்துக்கு உங்களோட இதுக்கெல்லாம் அல்லாஹு தாலா கபூல் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அது சின்னது பெரியது அப்படின்றது அல்ல. நீங்க ஓவராக ஒரு இடத்துக்கு போயிட்டேன்னு எனக்கு இயலாதுன்னு அப்படி என்ன செஞ்சிடுறது, ஜீரோல வாரது என்றது இறைவன் உங்கள் மீது அலுப்படைவதற்கான ஒரு வழியாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க. அப்ப இறைவன் அலுப்படைதல்ன்றது இறைவனுடைய தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ப உள்ளது. மனிதனோட ஒப்பிட்டு என்ன செய்யலாது, அதை விளங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் இதுல ஒரு விஷயம் புரியுது, மனிதன் அளவுக்கு அதிகமாக போய் திருப்பி யூட்டேன்ல வரத ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த இடத்துல கண்டிக்கிறாங்க. அதனால தான் நபி அவர்களுக்கு மிகவும் விருப்பமான அமலாக எது இருந்ததுன்னு சொன்னா, அதுவமுஹா வ இன் கல்ல, குறைந்திருந்தாலும் தொடர்ந்திருப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு கான அமலுஹு தீமா, நபி அவர்களுடைய செயல்பாடுகள் அமல்கள் எல்லாம் வளமையானதாக இருந்தது. இப்படி அப்படி போன மாதிரி ரசூலுல்லாஹ் அமல்கள் இருக்கல, எதை எந்த நாளும் மெயின்டைன் பண்ணலுமோ அந்த அளவுல ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், வைத்துக் கொண்டார்கள். அப்படி என்று.